Praise the Lord. பிரியமானவர்களே, JESUS LOVING MINISTRY சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். மத்தேயு 1ஆம் அதிகாரம் முடிவு 10 கேள்விகள். முதலாம் கேள்வி, ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் உள்ள தலைமுறைகள் எத்தனை? முதலாம் கேள்வி, ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் உள்ள தலைமுறைகள் எத்தனை? இரண்டாம் கேள்வி, தாவீது முதல் பாபிலோன் சிறைப்பிடிப்பு வரை உள்ள தலைமுறைகள் எத்தனை? இரண்டாம் கேள்வி, தாவீது முதல் பாபிலோன் சிறைப்பிடிப்பு வரை உள்ள தலைமுறைகள் எத்தனை? மூன்றாம் கேள்வி, பாபிலோன் சிறைப்பிடிப்பு முதல் இயேசு வரை உள்ள தலைமுறைகள் எத்தனை? மூன்றாம் கேள்வி, பாபிலோன் சிறைப்பிடிப்பு முதல் இயேசு வரை உள்ள தலைமுறைகள் எத்தனை? நான்காம் கேள்வி, மரியாள் எதனாலே கர்ப்பவதியானாள்? நான்காம் கேள்வி, மரியாள் எதனாலே கர்ப்பவதியானாள்? ஐந்தாம் கேள்வி, நீதிமானாயிருந்தவனும் மரியாளின் புருஷனுமானவர் யார்? ஐந்தாம் கேள்வி, நீதிமானாயிருந்தவனும் மரியாளின் புருஷனுமானவர் யார்? ஆறாம் கேள்வி, யோசேப்பு யாரை அவமானப்படுத்த மனதில்லாதிருந்தார்? ஆறாம் கேள்வி, யோசேப்பு யாரை அவமானப்படுத்த மனதில்லாதிருந்தார்? ஏழாம் கேள்வி, ரகசியமாய் மரியாளை தள்ளிவிட நினைத்தவன் யார்? ஏழாம் கேள்வி, ரகசியமாய் மரியாளை தள்ளிவிட நினைத்தவன் யார்? எட்டாம் கேள்வி, யோசேப்புக்கு சொப்பனத்தில் தோன்றியவர் யார்? எட்டாம் கேள்வி, யோசேப்புக்கு சொப்பனத்தில் தோன்றியவர் யார்? ஒன்பதாம் கேள்வி, யோசேப்பின் குமாரனுக்கு தூதன் கொடுத்த பெயர் என்ன? ஒன்பதாம் கேள்வி, யோசேப்பின் குமாரனுக்கு தூதன் கொடுத்த பெயர் என்ன? பத்தாம் கேள்வி, ஜனங்களின் பாவங்களை நீக்கி இரட்சிப்பவர் யார்? பத்தாம் கேள்வி, ஜனங்களின் பாவங்களை நீக்கி இரட்சிப்பவர் யார்? பிரியமானவர்களே, 20.8.2025 கேட்கப்பட்ட மத்தேயு 1ஆம் அதிகாரம் முடிவு 10 கேள்விகளுக்கு பதில் 22.8.2025 வெள்ளி இரவுக்குள் பதில் அனுப்பும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.